Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே ஹோட்டல் ஸ்டைல் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாமா? வீடியோவில் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யும்போது ருசியை மறக்கவே முடியாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். குழம்புக்கு தேவையான வெண்டைக்காயை க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், அரை கிண்ணம் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளேமில் நீங்கள் அஞ்சு நிமிஷம் வெண்டைக்காயை வதக்கிங்க. கூடவே நம்ம வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு கால் ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் எட்டு நிமிஷம் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும், வெண்டைக்காய் வதங்கிரும். வெண்டைக்காயை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் சின்ன வெங்காயமும் முழுசு முழுசாக சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நம்மளுக்கு பாதி அளவு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காய பேஸ்ட் கூட தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அடி பிடிக்காத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிரேவி மாதிரி கிடச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சேர்க்கலைன்னா ஆல் பர்பஸ் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மசாலாவோட மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளிக்கரைசல் எடுத்துக்கோங்க. மசாலாவோட புளிக்கரைசலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. கொதி வந்த ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ரெடி பண்ணும்போது உங்களுக்கு தேங்காய் பேஸ்ட் பிடிக்கலன்னா தேங்காய் பால் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதி அளவு குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சக்கரை இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியும் சேர்த்துக்கோங்க. வெந்தய பொடி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துட்டிங்கன்னா ஒரே நிமிஷம் ஸ்டவ் ஆன் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவையான ஹோட்டல் ஸ்டைல் வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.